வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மேட்டுக்குப்பம் என்ற இடத்தில் ஆலய தரிசனத்திற்காக வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், திருமதி சுப்பிரமணியம். ஆலய தரிசனம் நிகழ்ச்சிக்காக இன்றைக்கு ஒரு அற்புதமான தெய்வீக அனுபவம் பெறக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறோம். இந்த கதவை பாருங்க. இந்த கதவின் பின்னால் இருக்கக்கூடிய செய்திகள் வந்து நம்ம நம்மளால் புரிஞ்சுக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். அருட்பெருஞ்சோதி திருப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி திருப்பெருங்கருணை. வள்ளலார் சுவாமிகள் வந்து இந்த கதவின் பின்னால் சென்றுதான் தன்னை திருக்காப்பிட்டு கொண்டார். தன்னை அவர் வந்து திருக்காப்பிட்டு கொண்டார். அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் நாள் வந்து தமிழில் சொல்லும்போது தை பத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று இரவு பன்னெண்டு மணிக்கு இந்த அறையிற்குள் சென்று தன்னை திருக்காப்பிட்டு கொண்டார். இந்த அறையை வந்து திருக்காப்பீட்டு அறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அறைக்குள்ளே அவர் செல்ற சொல்லு போனப்போ அவர் என்ன சொன்னார்னா, எவ்வளவோ நான் உங்களுக்கு எல்லாருக்கும் எத்தனையோ விஷயங்கள் சொன்னேன், நேரில் சொல்லி வந்தோம், எழுந்திரத்தில் திகழ்வார் ஒருவரேனும் தேறில, இவ்வளோ சொன்னேன் யாருக்கும் புரிஞ்சுதான் தெரியல, நான் இங்கே பத்து பதினைந்து நாட்களுக்கு நாம் உள்ளே இருக்க போகிறோம், அவநம்பிக்கை அடையாதீர்கள்னு சொல்கிறாரு. ஒருவேளை பார்க்க நேர்ந்தால் வெறும் வீடாகத்தான் இருக்கும்படி ஆண்டவர் செய்விப்பார்னு சொல்கிறாரு. இரண்டரை கடிகை நேரம் உங்கள் கண்ணுக்கு தோன்ற மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கண்ணுக்கு தோன்றலைனாலும் அவர் எங்கே இருப்பார்? இவ்வுலகத்திலும் மற்றெங்கும் இருப்போம். அவர் மறையவில்லை, நம்மோடு ஒன்று ஒன்றாகத்தான் இருக்கிறாரு. இந்த கதவை பாருங்க, ஒரு தெய்வீக சிலிர்ப்பு உணர்வை எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த க இது வந்து அரசாங்க பதிவிலும் பதிஞ்சிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட நாட்கள் கடந்ததுக்கப்புறம் கதவை திறக்க வேண்டாம்னு சொல்லியும் திறந்து பார்க்குறாங்க. ஆனால் அவர் அங்கே இல்லை, இறைவனுடன் ஜோதியுடன் கலந்து விட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய அடியார்கள் சொல்லும் தகவல் நமக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்விடத்தில் இப்போது இந்த உடம்பில் இருக்கின்றோம், இனி எல்லா உடம்பிலும் புகுந்து கொள்வோம் சொல்றாரு. இவ்விடத்தில் எங்கெங்கு சென்றாலும் அங்கங்கும் இருப்போம், திருத்தி விடுவோம், அஞ்ச வேண்டாம்னு சொல்றாரு. எந்த பயமும் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்றாரு. எதை பற்றியும் எந்த பயமும் வேண்டாம், சுத்த பிரணவ ஞான தேகத்துடன் வெளிப்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் வந்து எங்கெங்கும் இருக்கிறார். எங்கெங்கும் இருக்கிறார்னா நமக்குள்ளேயும் இருக்கிறார்னு சொல்கிற விஷயந்தான் இது. இதை தரிசனம் செய்கிறதுக்கு உண்டான வ ஒரு ஒரு நல்வாய்ப்பு, ஒரு கருணை நமக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. எல்லாரும் இங்கே நேராக வர்றப்போ இங்கே மேட்டுக்குப்பம் அப்படிங்கிற இடத்துக்கு வாங்க. இந்த மேட்டுக்குப்பம் எங்கே இருக்குன்னா, வள்ளலார் வாழ்ந்த அந்த வடலூர் அந்த அந்த இடத்துல தான் அவர் வந்து சுத்த சன்மார்க்க சத்திய சபையை நிறுவினார். அதுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த மேட்டுக்குப்பம். இங்கே வந்தீங்கன்னா அந்த வளாகம் இருக்குது. இங்கே தீபம் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அவருடைய வழிபாட்டு முறைங்கிறது வந்து ஜோதியில் இறைவன் இருக்கிறார்.
ஜோதியில் இறைவன் இருக்கிறார், இறைவனை ஜோதியில் காணலாம் தான் சொல்கிறாரு. இந்த அறையை இந்த கதவை வந்து திறக்க மாட்டாங்க. எப்போ திறப்பாங்கங்கிறது நான் சொல்கிறேன். ஒவ்வொரு வருடமும் தைப்பூசத்தன்னைக்கு வந்து வடலூரில் வந்து சத்திய ஜோதி தரிசனம் கிடைக்கும். அதற்கு இரண்டு நாளைக்கு அப்புறம் வருடத்தில் ஒரு நாள் இந்த கதவை திறந்து வழிபாடு நடத்துகிறாங்க. அந்த சமயம் வர முடிஞ்சாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான். அப்படி இல்லைனாலும் எந்த நாட்களில் வந்தீங்கனாலும் இங்கே வந்து வந்து இதை தரிசனம் செய்துட்டு இங்கே உட்காந்து தியானம் செய்கிறப்போ உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன வேணும் அது, அதாவது நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த உலகத்தில் உங்களுக்கு பொருள் வேண்டாம் அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது. இந்த பூமியில் நம்ம பிறந்துட்டோம், நம்ம ஊன் வளர்த்தேன் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்பை நல்லா பராமரித்து கவனிச்சா தான் நம்மளும் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் நல்லது செய்ய முடியும். அதனால் அதில் எந்த தவறும் கிடையாது. அதை சரியான முறையில் செய்யுங்கிறதுக்கு வள்ளலார் வந்து வாழ்க்கை நெறிமுறைகளை வகுத்திருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் நம்ம படித்து பார்ப்போம், தெரிஞ்சுக்குவோம். இன்னும் பல இடங்களையும் பார்க்கலாம். இந்த வளாகத்தை இன்னும் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது பாருங்க, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அவருடைய அந்த திரு அருட்பால முறைகள் இருக்குது, திருமுறைகள் இருக்குது. அதில் எதெல்லாம் படிக்க முடியுமோ நம்மளும் படித்து பார்ப்போம். நம்ம குழந்தைகளுக்கு இந்த எழுத்துக்களை, வார்த்தைகளை, இந்த பாக்களை வந்து சொல்லி கொடுப்போம். வார்த்தைகள் தெளிவானால் எண்ணம் தெளிவாகும், எண்ணம் தெளிவானால் நம்ம சொல்கிறதும் நம்முடைய செயல்களும் தெளிவாகும். நம்ம எல்லாமே நம்ம குழந்தைகளுக்கு எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுப்போம், நல்லதை சொல்லி கொடுப்போம். வாங்க இன்னும் மற்ற இடங்களையும் பார்க்கலாம். இங்கே வள்ளலார் சொல்கிறத கேளுங்க. அமைதி, நம்ம வாய் திறக்காமல் மௌனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. என்னடா இப்போ தான் நல்லா பேசணும்னு சொன்னாங்கன்னு கேட்குறீங்க. நம்ம கடவுள்கிட்ட விண்ணப்பிக்கிறப்போ அருட்பெருஞ்சோதி நம்ம சிந்தனையோடு இருந்தால், மனதை அடக்கி தியானித்திருந்தால் நம்ம கேட்பதெல்லாம் நன்றாக சித்தியாகுங்கிறது தான் வள்ளலாருடைய வாக்கு. இது பாருங்கள், இன்னும் மற்ற இடங்களையும் பார்க்கலாம். இப்போ அந்த கதவை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சேன். இங்கே பாருங்கள், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கணும்னு சொன்னார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உலகத்தில் நம்ம மட்டும் சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? நம்மளை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம சந்தோஷத்தை நம்மளால் அதை அனுபவிக்கவே முடியாது. எல்லாரும் நல்லா இருக்கிறப்போ நம்மளும் நல்லா இருக்கணும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. இது பாருங்க, வள்ளல் பெருமான் சித்தி பெற்ற திரு அறை கதவு இது. தெரியுதுங்களா? அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்கிறாரு. ஒரு பயிர் வாடியிருந்தா கூட அவருக்கு வந்து மனசு கேட்கலையாம். ஒரு சின்ன செடி வாடுறப்போ அதுக்காக ஒரு தண்ணீர் விட்டு அதை வளர்க்கணும்னு சொல்கிறப்போ மற்ற உயிர்களுக்கும் அவர் வந்து கருணை காட்டணும்னு சொல்கிறாரு. கருணை தயவுங்கிறது மனசில் வந்துருச்சுனாலே நம்ம நல்லா இருப்போம், மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்போம். அதுதான் அவர் சொல்கிற விஷயம். இன்னும் வாங்க மற்ற இடங்களையும் பார்க்கலாம். இங்கே வந்திருக்கிற வள்ளலாரோட பக்தர் ஒருத்தர்கிட்ட இப்போ பேச போகிறோம்.
இல்லை இல்லை,
உங்கள் பேருங்க?
என் பேர் டி கோபால் ஃப்ரம் கடலூர்.
கடலூர்லேருந்து வரீங்க.
நீங்கள் இந்த பற்றின தகவல்கள் சொல்லுங்களேன். இங்கே வர வர வரணும்னு விரும்புகிறவங்க வருவாங்க.
இந்த வர வர அதாவது தைப்பூசத்துக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் ரெண்டு நாள் கழித்து திறப்பாங்க.
சரி.
லட்சக்கணக்கான பேர் தரிசனம் பண்ணுவாங்க.
ஆ
அன்னைக்கு மட்டும்தான் திருவறையை துற திறக்க அந்த ரூமை திறப்பாங்க.
ஆ
இங்கே பக்கத்துலேயே அவர் வள்ளலாரால் அவர் நகத்தால் கிழிக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குது. அது ஓடை. அந்த தீஞ்சுவை தண்ணீர்னு பாடினார்.
ஆ
அது அந்த தண்ணி ஆடையிலே இனம் இருந்த மழவாளா ஆளுகின்ற அரசன் அம்பலத்தடியை பா பாடுறார்.
சரி. ம்
அந்த ஓடை இங்கே இருக்குது.
ம்
பக்கத்துலேயே அவர் ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அவர் பிறந்த ஊர், அது பிறந்த ஊர் இருக்குது.
ம் ம்
அப்புறம் தண்ணீரில் விளக்கரித்த ஒரு கருங்குழின்னு இருக்குது. அதுவும் பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், அவங்க அண்ணி வந்து எண்ணத்தை கொடுக்காதப்போ அவர் தண்ணீர் ஊற்றி விளக்கேற்றினார்.
ஆமாம், தண்ணியில் எத்தனை இங்கே மட்டும் இதில் அதில் சென்னையிலையும் மண்ணடியிலையும் அந்த மாதிரி அவர் இருக்கும்போது எண்ணெய் இல்லை. அவர் அண்ணன் வீட்டில் தங்கியிருந்தார்.
ஆமாம்,
அப்போ வந்து தண்ணியில் விளக்கு ஏற்றிருக்காரு. அந்த விளக்கு இன்னும் சென்னையில் அந்த இதில் வச்சுருக்காங்க, நாகப்பட்டில் வச்சுருக்காங்க.
வச்சிருக்கிறாங்க. ம்.
பல அரு
இங்கே வர்றப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு மன நிம்மதி கிடைக்குது?
இங்கே என்ன நிம்மதி?
எதை வேண்டி இங்கே வர்றீங்க?
இது ஒரு உதாரணம் சொல்லணும்னா இந்த இடத்துக்கு வந்து அவர் ஒரு சத்தியமான ஒரு வார்த்தை சொன்னார். இந்த இடத்துல உங்கள் குடும்பத்தில் உங்கள் அப்பா அம்மா அண்ணன் தம்பி என்ன செய்வாங்களோ அதுக்கு மேலே சத்தியமாக உங்களுக்கு கிடைக்கும்னாரு. ஒரே இது பசி இல்லாத உணவுக்கு போகிறோம், சுட சுட இட்லி கொடுக்குறாரு. இட்லி சாம்பார் வச்சு கொடுக்குறாரு. அது வந்து நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறோம், வந்த உடனே வாங்க உட்காருங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறோம். அந்த சாப்பாடு இந்த இடத்துல நான் இதோட நாலு தடவை இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
அணையா அடுப்பை இது பண்ணிடணும் வடலூரில்.
நாலு தடவை அணையாடு பங்கு இருக்குமா, அது அணையாடு பங்கு இருக்குது.
ஆ,
இங்கே வந்து என்ன கேட்டால் அந்த சா இங்கே சாப்பிடாம யாரும் போக மாட்டாங்க. அதாவது உண்மையான ஒரு தொண்டன், உண்மையான ராமலிங்கரை நம்பி வர்றவன் சாப்பிடாம போக முடியாது. அது எந்த நேரம் எந்த மணியெல்லாம் கணக்கே கிடையாது. அது என்னுடைய இதில் வந்து உண்மை, சத்தியமான உண்மை.
நமக்கு கிடைக்கும்.
அது மாதிரி ஒரு சத்தியம்தான்.
ம்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்றப்போ அதை சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு ஈக்குவலான ஒரு மந்திரம் எதுவும் கிடையாது.
ம்
நம்ம வந்து உள்ள அதே தான் பாரதியார் சொல்லும்போது சொன்னார், உள்ளத்திலே ஒளி உண்டாயின் வாக்கிலே ஒளி உண்டாகும்னா. அது மாதிரி வள்ளலார் வந்து ஒளியை தான் கடவுளை அமைச்சார்.
ம்
காதிலே முருகனை பார்த்தார், அதுலேயே சிவனை பார்த்தார், எல்லாம் பார்த்தாரு. அது மாதிரி வள்ளலாருடைய
ரொம்ப நன்றி. ஏன்னா இது எத்தனையோ பேருக்கு இது வரணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, இதை பார்க்குறவங்களுக்கு வரணும்னு நினைப்பாங்க. சொல்லுங்கள், உங்கள் பேருங்க?
சிவாய நம.
சிவாய நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என் பெயர் ராஜேந்திரன்.
ம்
நான் திருநெல்வேலியிலிருந்து வருகிறேன்.
ம்
நான் ஒரு வள்ளலார் தான் என்னோடய குருநாதர்.
ம்
நான் ஒரு முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக அங்கே வந்து போய்கிட்டு இருக்கிறேன்.
அடேங்கப்பா. ம்.
இங்கே ஒரு அமைதியான
உங்களுக்கு இதை வழிகாட்டினது யாரு?
ஐயா தான் வழிகாட்டினார். எனக்கு சின்ன வயசுலேருந்து அஞ்சு வயசில் இருக்கும்போதே நான் இந்த ஃபோட்டோவை பார்த்ததுலேருந்து அவரால் ஈர்க்கப்பட்டேன்.
உங்களுக்கு அப்படியே தோணுச்சு? ஆ.
அதிலிருந்து நாங்கள் அடிக்கடி வந்து போய்கிட்டு இருக்கேன். நான் டெய்லி அவரை நினச்சி அவரோட வாழ்க்கைப்படி தான் நான் வா அவரோட வழிகாட்டியபடி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ரொம்ப ஆமாம், எல்லா விஷயத்துலையும் அவர் வழி காட்டியிருக்காரு.
ஆமாம் ஏ ஆமாம் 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 ஆமாம்.
குளிக்கிறப்போ எப்படி குளிக்கணும், எப்படி கையை ஊன்றி எந்திரிக்கணும், அதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு.
அப்புறம் அவர் காட்டிய வழியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அவர் பண்ணுற மாதிரியே நானும் டெய்லி என்னால் முடிந்த அளவுக்கு அன்னதானங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு டெய்லி வீட்லேயும் என்னுடைய மனைவியும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு வச்சிடுவா.
ஓ.
பறவை பட்சி எல்லாத்துக்கும் சாப்பாடு வைப்பாள்.
ஆ, எவ்வளோ விசேஷம்.
அதே மாதிரி இந்த ஊருக்கு வரவங்க ஃபுல்லாக வந்து இப்போ தங்கி இந்த ஊரில் இருக்கிறவங்க ஃபுல்லாரும் எல்லாருமே சை அசைவத்தை விட்டு சைவத்துக்கு மாறிட்டாங்க.
ம் ம்
அது ஒரு பெரிய விஷயம். இந்த இடத்துக்கு வரவங்க அடிக்கடி வந்து போயிட்டு இருந்தாலே அசைவம் சாப்பிட்றவங்க கூட சைவத்துக்கு மாறிடுவாங்க.
மாறிடுவாங்க, மன நிம்மதி கிடைக்கும்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு புண்ணிய தேசம் இது.
இடம் இது, தேசம் அது, தலம்.
இங்கே வந்து தலம் அந்த பூமி. இங்கே வந்து வந்து போகிறதுக்கே புண்ணியமணி இருந்தால் தான் அந்த பூமியை மிதிக்க முடியும்.
அதை சொல்லுங்க, அதுதான் உண்மை.
அதனால் எல்லாரும் வந்து க கண்டிப்பாக வந்து ஐயாவோட அருளை வாங்கிட்டு போங்க.
க இறைவனோட அருளை பெறணும்னு நம்மளும் வேண்டிக்குவோம்.
சை சைவம்
நன்றி, வணக்கம்.
சிவாய நம.
சைவம் வளரணுன்றாங்க.
நன்றி
சொந்த ஊர்லாம் திருநெல்வேலி தான். பட் இப்போ கடலூரில் செட்டில் ஆகிடுச்சு. இவங்க திருநெல்வேலி ஆவடியில் செட்டில் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி என்னென்னா ச மேன்மைகள் கொள்
நன்றி நன்றி நன்றி. எல்லோருக்கும் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச நல்லதை சொன்னோன்னா அது நிச்சயமாக நல்லது நடக்கும் இல்லையா?
கண்டிப்பாக நடக்கும்.
நன்றி.
மேன்மைகள் சைவ நீதி வழங்குக உலகம் இல்லாமனா சைவ நீதி
சிறு குழந்தைங்களையும் அவங்கவங்க குடும்பத்தோடு அழைச்சிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கும் அவரை பற்றி எடுத்து சொல்லணும்.
எடுத்து சொல்லணும் கண்டிப்பாக,
சொன்னால் அந்த குழந்தைங்க நல்லபடியாக வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
கோபதாபம் இங்கே வரவங்களுக்கெல்லாம் கோபதாபம் இருந்தால் கூட போயிடும்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மன அமைதி கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம்
ரொம்ப
நோயற்ற வாழ்வு கிடைக்கும்.
கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அதாவது முதல் சித்தர் இவர் தான். நோய் எல்லாத்துக்கும் மருந்து கண்டுபிடிச்சவர்.
ஆ
இல்லைன்னா இவ்வளவு தூரம் இதை வளர்ந்துருக்க முடியாது.
ஆ
இவர் நினைச்சாலும் நமக்கு நோய் தீர்ந்துருங்க.
நன்றி நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தன் பெருங்கருணை தனிப்பெருங்கருணை. நன்றி நன்றி. ரொம்ப அழகாக சொன்னாங்க பாருங்க, அதை அனுபவத்தில் உணர்ந்து சொன்னாங்க.
ஐயா ஐயா சொன்னது எல்லாமே உண்மைதாங்க.
ஆ
அதில் அவங்க பிறந்ததுங்கிறது மற்ற மனிதர்கள் போல ஊர் இதெல்லாம் பிறந்ததுங்கிறத நீக்கிட்டு ஐயாவே பாட்டில் சொல்கிறார், வருவிக்க உற்றதும் நானே, இந்த மாநிலத்தே செய்யும் வண்ணமும் தானே, தெரிவிக்க உற்றது பாரி திருச்சி சம்பளத்தே திருநடை ஜோதிங்கிறாரு.
ம் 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 அருமை அருமை.
அதனால் வருவிக்க உற்றதுங்கிறார். வருவிக்க உற்ற இடம் வந்து கருப்பு எந்த இடம்?
இந்த இடம்
மருதூர். அவர் சென்னையில் போய் இருந்து சென்னையிலேருந்து மறுபடியும் அங்கே சேற்றிலே மிகுந்த சென்னையில் இருந்தால் உளம் சிறுகுறும் என்று பயந்து நாட்டிலே ஊர் புறங்களிலே பருக்கை கல்லிலே நஞ்சை நிலத்திலே இழைத்து விட்ட இலத்தை ஏட்டிலே எழுத முடியுமா எம்பெருமான் இதெல்லாம் நிறுவியிருக்கிறார்.
ம் ம் ம்
அதனால் பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்க அடிகள் வந்து மற்றது போல பிறந்தது கிடையாது, வருவிக்க விட்டுறது, இறைவனால் வருவிக்க விட்டது. ஆட்கொண்டு இதை வந்து எல்லாம் செய்ய இந்த பேரு ஏன் வருவிக்க விட்டார்னா, பேருற்ற உலகில் சமய மத நெறியெல்லாம் பேய் பிடி.
நன்றி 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 நன்றி. அருமையான தகவல்களை பார்த்தோம். இன்னொரு இன்னொரு ரெண்டாவது வீடியோவில் நான் இன்னும் அந்த உள்ளே இருக்கிற அந்த தீபத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோ காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் அருட்பெருஞ்சோதியின் கருணை கிடைக்க வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.